பெண் குழந்தைகளையோ இல்லை குறிப்பாக வந்து தவறான வகையில் தவறான முறையில் ஆணும் பெண்ணும் வந்து வந்து ஒருங்களுக்கு வந்து முறையற்ற வகையில் அவர்களுடைய உறவின் காரணமாக பிறந்த குழந்தைகளை தான் பெரும்பாலும் குப்பை தொட்டியிலோ தெருவிலோ வீசுகிறார்கள். குறிப்பாக குழந்தைகளை கடத்துகின்றத, குறிப்பாக பெண் குழந்தைகளை கடத்துகின்ற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக செயல்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இது வேற்று மாநிலங்களிலும் இதற்கான தொடர்புகள் இருக்கின்றன. அந்த தொடர்புகளை எல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் பெண் குழந்தைகளுடைய நிழற்படங்களையே பதிவிட வேண்டாம் என்று தான் எல்லோரும் சொல்கிறார்கள். இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்தில் நம்ம வந்து எல்லாரும் நம்ம அண்ணன் தம்பிகளாக வந்து நம்ம உறவினர்களாக நினச்சி சில நேரங்களில் பதிவிடுகிறோம். ஏற்கனவே முறையற்ற வகையில் பிறந்த குழந்தைகள் அவர்களுடைய எதிர்காலம் குறித்து ஒரு உத்தரவாதம் கிடையாது. இது போன்ற நபர்களிடம் கிடைக்கும் போது கண்டிப்பாக தவறான ஒரு தொழிலுக்கு பிச்சை எடுத்தல், பாலியல் தொழில், பெண்கள் குறித்து பள்ளிகள் கல்லூரிகளில் இவங்களை வந்து நீங்கள் அழைச்சிட்டு போய் இப்போ பெண்களுக்கு எப்படியெல்லாம் ஆண்கள்கிட்ட வந்து பேசும்போது எப்படி பேசணும், கூட பழகக்கூடிய மாணவர்களாலே ஒரு பெண் கடத்தப்படுகிறார், வந்து உறவினர்களால் கடத்தப்படுகிறார். இதெல்லாம் தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்னா அந்தந்த குழந்தைகளுக்கே.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் Advocate ஜெயக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குழந்தை கடத்தல், பெண் கடத்தல்னு இப்போ ரெண்டுமே பேசப்படுறோம் சார். அதில் குழந்தை கடத்தல் ஃபர்ஸ்ட்டு கேட்குறேங்க சார். குழந்தை கடத்தல் என்றால் என்ன சார்? குழந்தை எதுக்கு கடத்துறாங்க? அதை கடத்தி ஃபாரினுக்கு விற்கிற மாதிரி சொல்கிறாங்க சார். அதில் என்ன பயன் சார்?
நீண்ட காலமாக வந்து பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான, குறிப்பாக சிறார்கள் குழந்தைகளுக்கு எதிரான ஒரு வன்முறை, குறிப்பாக குழந்தைகளை கடத்துகின்றத, குறிப்பாக பெண் குழந்தைகளை கடத்துகின்ற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக செயல்படுகிறது.
ம்
பள்ளிகள் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பெண்களை கடத்துவது, குறிப்பாக குழந்தைகளை திட்டமிட்டு கடத்தி செல்வதற்கென்று பெண்களே அதில் களமிறங்குகிறார்கள். கோயில்கள், மால்கள் இது போன்ற அதிக மக்கள் கூடுகின்ற இடங்களில் நம் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பெண் குழந்தைகளை கடத்துவதற்கான காரணம் என்றால், உலகளாவிய வந்து சந்தையில் வந்து பெண்களை வந்து குழந்தையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா கடத்தி சென்று அவர்களை வேறு விதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இங்கு எத்தனையோ நடவடிக்கைகள் நாம் வந்து அதற்கான பாதுகாப்பு சட்டங்களை உருவாக்கினாலும் கூட இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. அதனை தடுப்பதற்கான முயற்சிகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பெண் வந்து குழந்தை காணா போனதுக்கு பிறகு அதை நம்ம தேடி திரிவது என்பது அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்துவது.
ஒரு குழந்தையை வளர்த்து அதை ஒரு ஒரு பள்ளிக்கு செல்கின்ற ஒரு சூழலில் அந்த குழந்தையை பறிகொடுப்பது என்பது பார்த்திங்கன்னா அது இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் அலைகின்ற அந்த சூழலை நாம் வந்து பல இடங்களில் பார்க்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
இன்னும் சொல்லப்போனால் விழிப்புணர்வு என்னென்னா, இதெல்லாம் வந்து திடீரென்று பெருநகரங்களில் அதிகமாக நடக்கின்றன. சென்னை போன்ற பெருநகரங்களில் இது போன்ற திட்டமிட்டு பெண் குழந்தைகளை கடத்துகின்ற கூட்டங்கள், கும்பல் இருக்கிறது. அவர்களை கண்டறிந்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறையினர் அவர்கள் மீது இந்த சிறப்பு சட்டங்களின் வாயிலாக ஒரு கடுமையான வந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது.
கண்டிப்பாக சார்.
இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இது வேற்று மாநிலங்களிலும் இதற்கான தொடர்புகள் இருக்கின்றன. அந்த தொடர்புகளை எல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் வந்து இப்போ என்னென்னா ஒரு ஒரு அந்த அவங்களும் மனிதர்கள் தான். இதை செய்யக்கூடிய மனிதர்கள் அவர்கள் வீட்டிலையும் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட பணத்திற்காகவும் வேறு சில காரணங்களுக்காகவும் இதை செய்கின்ற போக்கு என்பது கண்டிக்கத்தக்கது. அதனை கண்டறிந்து காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கின்ற போது அவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் பாய்ச்சப்பட வேண்டும். இது ஒன்று. குழந்தை கடத்தல் என்று வருகின்ற போது அடுத்த கட்டமாக பெண்கள் திட்டமிட்டு கடத்தப்படுகிறது. கல்லூரி மாணவிகளோ இல்லை இளம் பெண்களோ கடத்துகின்ற அந்த சூழலை இதுவும் பார்த்திங்கன்னா பாலியல் தொழிலுக்கு தான் பெரும்பாலும் அவர்கள் பயன்படுத்துவதாக இருக்கிறது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த பெண்ணினுடைய சூழல் என்னங்கிறதே தெரியாது, அவருடைய பெற்றோர்களிலிருந்து துண்டிக்கப்படுகிறது. அதை நீங்கள் வந்து கண்டுபிடித்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண்ணோ அல்லது குழந்தையோ பெண் குழந்தையோ காணாமல் போனதுக்கு பிறகு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆண்களும் காணாமல் போகிறார்கள். இருந்தாலும் கூட இது போன்ற காணாமல் போகின்ற நபர்களை கண்டுபிடிப்பதற்கான அதற்கான இன்னும் சொல்லப்போனால் எந்த வகையிலான திட்டங்கள் கொண்டு வருவதுன்னு காவல்துறைக்கே கூட புரியாது.
ம் ம்
எந்த தொடர்ச்சியில் எப்படி நீங்கள் கொண்டு போக முடியும்? காவல்துறைக்கு இருக்கக்கூடிய பணிகளில் ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, குற்ற பிரிவு, போக்குவரத்து, இது மாதிரி பல உங்களுக்கு பிரிவுகள் இருக்கின்றன. குழந்தைகள் தடுப்புக்கென்று சிறப்பு பிரிவுகளை உருவாக்குகின்ற அந்த அதாவது அந்த தடுக்கின்ற வகையில் கொண்டு வரும்போது தான் இதை முழுமையாக தடுக்க முடியும். இந்த பாலியல் ரீதியாக குற்றம் செய்கின்ற போது உங்களுக்கு ஃபோக்ஸ் ஆக்ட் எப்படி இருக்குதோ அது மாதிரி பெண் குழந்தைகளையும் பெண்களையும் கடத்துகின்ற நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்டந்தோறும் தனிப்பிரிவுகள் அமைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்குன்னா எப்படின்னா பெண்கள் சார்ந்த வந்து காவல்துறையில் வந்து செயல்படுறாங்க. அதை இன்னும் கூட நவீனமயப்படுத்தி ஒரு குழந்தையை வந்து இப்போ பள்ளிகளிலோ கல்லூரிகளிலோ கொண்டு போகும்போது அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் அனைத்து பகுதியிலும் வைக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வர வேண்டும். பெற்றோர்களுக்கு இப்போ பள்ளிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோரை தவிர வேறு யாருக்கும் அனுப்ப மாட்டாங்க. இன்னொன்று, நான் வந்து நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW மூலமாக சொல்லிக்கூட செய்தி, பெண் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் தங்களுடைய பள்ளிகள் குறித்தோ மற்ற விவரங்களையோ சமூக ஊடகங்களில் பதிவிட வேண்டாம்.
பெண் குழந்தைகள் படிக்கின்ற அந்த பள்ளிகள் கல்லூரிகள் குறித்து வேறு எந்த தகவல்களும் பெரும்பாலும் ஊடகங்களில் தெரிவிக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. என்னென்னா எத்தனையோ நபர்களுக்கு வந்து இது வந்து ஒரு அவர்களுக்கு நம்மளே தகவல் கொடுக்குற மாதிரி ஆகுது.
கண்டிப்பாக சார்.
அதை தடுக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் பெண் குழந்தைகளுடைய நிழற்படங்களையே பதிவிட வேண்டாம் என்று தான் எல்லோரும் சொல்கிறார்கள். இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்தில் நம்ம வந்து எல்லாரும் நம்ம அண்ணன் தம்பிகளாக வந்து நம்ம உறவினர்களாக நினச்சி சில நேரங்களில் பதிவிடுகிறோம். பொதுவாகவே பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, குறிப்பாக இந்த பெண் குழந்தைகள், பெண்கள் பாதிக்கப்படுகின்ற சூழலில் அதை தடுப்பதற்கான சட்டங்களை இன்னும் நவீனமயப்படுத்த வேண்டும். அதை தான் நம்முடைய செய்தியாக சொல்கிறோம். இந்த கடத்தல் குறித்த விவரங்களை, அதற்கான வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கைகளை முழுமையாக அதற்கென்று தனி இப்போ சமூக பாதுகாப்புத்துறையெல்லாம் இருக்குது, சமூக நலத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய விழிப்புணர்வு குழுக்கள் இருக்குது.
ம்.
ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த நடவடிக்கைகள் எடுக்க முடியல. அதற்கு காவல்துறைக்கு தனி அதிகாரங்களை கொடுக்க வேண்டும். இப்போ சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதற்கோ என்கவுண்டர் பண்ணக்கூடிய காவல்துறையினர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும்போது அதை செய்யட்டுன்னு தான் நம்மளும் சொல்கிறோம்.
ம்.
அப்படியாவது இந்த சமூகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு நிலைநிறுத்த வேண்டும். அதற்காக என்கவுண்டருக்கு நம்ம ஆதரவானவர்கள் கிடையாது. இருந்தாலும் கூட சமூகத்தில் நடக்கின்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பெற்றோராக நம்ம அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு கொண்டு நம்ம சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் சில நேரங்களில் அதிரடி நடவடிக்கைகள் வேண்டும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவிகள் இவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இதனுடைய நடவடிக்கைகளை முழுமையாக கண்காணிக்கப்பட வேண்டும். அனைத்து பள்ளிகளும் கல்லூரிகளிலும் காவல்துறையினருடைய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையிட்ட இருக்கணும். அந்த மாதிரி கொண்டு வரணும்.
ம். ம்.
அந்த பகுதியில் உள்ள காவல்துறையினர் ஒரு அவுட் போஸ்ட்டில் வந்து எத்தனை பள்ளிகள் இருக்குதோ அத்தனை பள்ளிகளையும் கண்காணிக்கணும். அது கொண்டு வந்தால் நல்லா அதற்கு அடுத்த கட்டமாக நம்ம பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும், வாய்ப்புகள் உண்டு.
ம். ம். உத்தரப்பிரதேசத்தில் இப்போ ஜான்சி மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்து அதிகப்படியாக பேசப்படுது சார். அதில் என்னன்னா ஒரு 10 பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க சார்.
பொதுவாக
மருத்துவமனையின் அலட்சியமா இல்லாட்டி பெற்றோர்களின் அலட்சியமா? பெற்றோர்களை கண்டிப்பாக சொல்ல முடியாது. எதனால சார் இந்த நிகழ்வு?
இல்லை, மருத்துவமனைகளுடைய அலட்சியம்தான். பெற்றோர்கள் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
குழந்தைகளை வந்து வந்து மருத்துவமனையில் வச்சுருக்கிறது பெற்றோர்கள் வந்து அவங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கே தெரியும், பல மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் இல்லாமல் குழந்தைகள் உயிரிழந்த பல நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கிறோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடநாட்டில் பார்த்திங்கன்னா பல மாநிலங்களில் மருத்துவமனைக்கான கட்டமைப்பு வசதிகளே கிடையாது. அரசியலுக்காக எல்லாம் பேசுகிறாங்களே ஒழிய பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோடெல்லாம் ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற போது உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களில் மருத்துவமனைகளுக்கான கட்டமைப்பு வசதிகள் பெரிய அளவில் இல்லை.
அந்த காரணத்தால் தான் நம்ம நீட் போன்ற தேர்வுகளில் அங்கிருந்து வந்து நம்முடைய மருத்துவமனையில் அவர்கள் பயில்கிறார்கள். மருத்துவமனைகளிலும் அதற்கான வசதிகள் கிடையாது, மருத்துவக் கல்லூரிகளிலும் கிடையாது. அந்த மாதிரியான அதையெல்லாம் அந்தந்த மாநில அரசுகள் கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சிளம் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தீ விபத்தெல்லாம் சாதாரணமாக வந்து மருத்துவமனையில் வந்து அதற்கான வந்து உங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். பச்சிளம் குழந்தைகள் எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னா அவருடைய எதிர்காலம் என்ன, அந்த பெற்றோருடைய மனவலி என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல் எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் பார்க்க வேண்டும். அரசு அதற்குரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும். இதையே கடைசி நிகழ்ச்சியாக நினச்சி அங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு மாநில அரசுகள் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
குழந்தைகளை தெருவில் வீசப்படுவதற்கும் கடத்தப்படுவதற்கும் எதிரான என்னென்ன தண்டனைகள் நம் சட்டத்தில் உள்ளது சார்?
இப்போ பெண் குழந்தைகளையோ இல்லை குறிப்பாக வந்து தவறான வகையில் தவறான முறையில் ஆணும் பெண்ணும் வந்து வந்து உங்களுக்கு வந்து முறையற்ற வகையில் அவர்களுடைய உறவின் காரணமாக பிறந்த குழந்தைகளை தான் பெரும்பாலும் குப்பை தொட்டியிலோ தெருவிலோ வீசுகிறார்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அனாதை ஆசிரமங்கள் மற்றவங்களாம் எடுத்து அதை வளர்க்குறாங்க, குழந்தை இல்லாதவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகள் கடத்தல்ங்கிறது திட்டமிட்டு செயல்படுகிறது. இப்போ இதற்கான சட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து, இப்போ இது நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. ஒரு பக்கம் முறையற்ற உறவின் கீழ் வரக்கூடிய குழந்தைகளை தெருவில் போடுகிறார்கள், குப்பை தொட்டியில் போடுகிறார்கள். இன்னொரு பக்கம் குழந்தைகளை கடத்துகிறார்கள். இப்போ இது போன்ற குழந்தைகள்லாம் வந்து குழந்தைகள் கடத்தக்கூடிய நபர்களுக்கு கிடைச்சா என்ன ஆகும்? ஏற்கனவே முறையற்ற வகையில் பிறந்த குழந்தைகள் அவர்களுடைய எதிர்காலம் குறித்து ஒரு உத்தரவாதம் கிடையாது. இது போன்ற நபர்களிடம் கிடைக்கும்போது கண்டிப்பாக தவறான ஒரு தொழிலுக்கு பிச்சை எடுத்தல், பாலியல் தொழில், தவறான வந்து உங்களுக்கு திருட்டு, கொள்ளை இது போன்றதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் கண்டறிந்து சமூகத்தில் வந்து குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கின்ற அரசு தான் சிறப்பான அரசாக இருக்க முடியும். அந்த வகையில் காவல்துறையினருக்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும்.
பெண்களை கடத்துதல் போன்ற குற்றங்களை தடுக்கும் வகையில் அரசு மற்றும் சமூக அமைப்புகள் என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இது என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பெண்கள் குறித்தான உங்களுக்கு புள்ளி விவரங்கள் அரசுக்கு வழங்கப்படுகின்றன. பெண்களை யாரேனும் காணவில்லை என்றால் அது குறித்து வந்து தேடுதல் என்ன வகையில் இருக்குது, அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி, வழக்கு வரலாறு என்னன்னு பார்க்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக கலெக்டர் நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். சமூக பாதுகாப்புத்துறை, சமூக நலத்துறையின் கீழ் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் பெண்கள் குறித்தான பல அந்த கூட்டங்கள் பல அதனுடைய காரணங்கள்லாம் அலசப்படுகின்றன. அவங்க பெண்களுக்கான உரிமைகள் குறித்து பேசுகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நடவடிக்கைகள் என்று பார்த்தால் சமூக, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்களுக்கான சுய உதவி குழுக்கள், சமூக நல குழுக்கள்லாம் இருக்குங்களா, அந்த குழுக்களை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான விழிப்புணர்வுக்கு பெண்கள் குறித்து பள்ளிகள் கல்லூரிகளில் இவங்களை வந்து நீங்கள் அழைச்சிட்டு போய் இப்போ பெண்களுக்கு எப்படியெல்லாம் ஆண்கள்கிட்ட வந்து பேசும்போது எப்படி பேசணும், கூட பழகக்கூடிய மாணவர்களாலே ஒரு பெண் கடத்தப்படுகிறார், வந்து உறவினர்களால் கடத்தப்படுகிறார். இதெல்லாம் தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்னா அந்தந்த குழந்தைகளுக்கே சொல்லலாம். காவல்துறையினர்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பள்ளிகளில் அதற்கான அறிவுரைகள் வழங்கலாம். பெண்களுக்கான விழிப்புணர்வு தொடர்பாக பேசலாம். இன்னொன்று, நம்முடைய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் பெண் குழந்தைகளுக்கு எதையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் பள்ளிகள் நடைபெற்றையோ கல்லூரியில் நடப்பதையெல்லாம் பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் பெற்றோரை விட உங்களுக்கு பாதுகாப்பானவர்கள் கிடையாது. ஆசிரியர்களிடம் சொல்லுங்கள், பெற்றோர்களிடம் சொல்லுங்கள். குறிப்பாக உங்களுக்கு வந்து வித்தியாசமாக யாராவது தவறான வகையில் உங்களிடம் ஏதேனும் அந்த பழக்க வழக்கங்களோ வேறு ஏதாவது வந்து உங்களை நெருக்கடி தருகிறார்கள் என்றால் ஆசிரியர்களிடம், தலைமை ஆசிரியரிடம், பெற்றோர்களிடம் சொல்ல வேண்டும். கல்லூரிகளிலும் அதுபோல் பேராசிரியர்களிடம் சொல்லலாம். பெண் பேராசிரியர்கள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளலாம். பெற்றோர்களிடம் சொல்லலாம். விடுதிகளில் இருக்கக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய காப்பாளரிடம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து அவங்க விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பெண்கள் குறித்த விழிப்புணர்வை அங்கங்கே இருக்கக்கூடிய பெண்களே தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
சார், இப்போ வந்து சமீப காலமாகவே மசாஜ் சர்வீஸ், ஆன்டி சர்வீஸ்னு பல பெண்களை கடத்தி பாலியல் தொழிலுக்கு உட்படுத்திட்டு வராங்க சார். இதில் என்னென்ன இதை பண்ணுற தப்பு பண்ணுறவங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் நம் சட்டத்தில் உள்ளது? இந்த தண்டனைகள் இருந்தும் ஏன் இது தொடரப்படுகிறது? அரசு கவனிக்கவில்லையா அல்லது அரசுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் நடக்குதா சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி மசாஜ் சென்டர் மற்றதெல்லாம் காலங்காலமாக என்னென்னா இப்போ அது வந்து தொழில் ரீதியாக உரிமங்கள் வாங்குகிறார்கள். உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு அதை தவறான முறையில் பயன்படுத்துகின்ற போது அது குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. விபச்சார தடுப்பு பிரிவின் கீழ் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்து உங்களுக்கு அந்த வழக்கில் வந்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தால் அவர்களை ஹோமில் கூட போய் சேர்த்துறாங்க, அதற்கான உங்களுக்கு காப்பகத்தில் சேர்க்கிறார்கள். இன்னொன்று என்னென்னா, இது மாதிரியான இதில் பார்த்திங்கன்னா மைனர் கேர்ள்ஸ் 18 வயதிற்கு கீழ்ப்பட்ட பெண்களை கடத்தி வந்து பயன்படுத்தக்கூடிய சூழல், வேற்று மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து அவங்களெல்லாம் பெற்றோர்களை அழைத்து அறிவுரை சொல்லி கொடுக்குறாரு, திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா பணத்திற்கு ஆசைப்பட்டு வந்து வேற்று மாநிலங்களில் வறுமையின் காரணமாக இங்கே வந்து அது போன்ற நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்பா என்று சொல்லக்கூடிய அந்த மசாஜ் சென்டர்களில் பணிபுரியக்கூடிய பெண்களை வட கிழக்கு மாநிலங்களிலிருந்தெல்லாம் வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அதற்கான வந்து உங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம். பொதுவாகவே வந்து இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது வந்து ஆன்லைன் மூலமாக அதற்கான விளம்பரங்கள் வருகின்றன, அதை தடுக்கலாம். காவல்துறையினர் ஓரளவுக்கு தான் செயல்பட முடியும். இது வந்து தனிப்பட்ட முறையில் மற்றவர்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு சமூக ஊடகங்களின் வாயிலாகவே பயன்படுத்துகிறார்கள். அது போன்ற சூழலில் அதை கடுமையாக வந்து கண்காணித்து நடவடிக்கைகளையும் கடுமையாக எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
இது போன்ற நிகழ்வுகளை வரும் வாரங்களில் வழக்கறிஞர் அவர்களிடம் ஆலோசனை பெற்று நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.